ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி எல்லாம் கொண்டாடி ரொம்ப ஹாப்பியா டேஸ் போயிட்டு இருக்குது இல்லைங்களா? அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாள், அதாவது இந்த இந்த வாட்டி தீபாவளி இருபதாம் தேதி வருது. இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து நம்ம வந்து சஷ்டி விரதம் எடுப்போம் இல்லைங்களா? ஆறு நாள் தொடர்ச்சியா எடுக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம். அதாவது சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை ஆன கர்ப்பப்பையில் கருத்தரிக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய ஆஹ் உண்மையான பழமொழியோட அர்த்தம். அதனாலதான் வந்துட்டு பெரியவங்களா சொல்லுவாங்க, சஷ்டி சட்டியில இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம வந்து அந்த பழமொழியெல்லாம் பார்த்தாலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு இருக்கக்கூடிய முருகருடைய வழிபாடைத்தான் நம்ம வந்து சஷ்டி விரதம். இந்த செக்ஷன்ல நம்ம வந்து சஷ்டி விரதத்தை ஃபுல்லா எப்படி எடுக்கணும்னு சொல்லிடலாம். அதாவது அஞ்சு நாளும், அதாவது தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாளிலிருந்து பிரதமை திதி வரும், துதியை திதி வரும், திருதியை திதி வரும், அடுத்த நாள் சதுர்த்தி திதி வரும், அப்புறம் பஞ்சமி திதி வரும், அதுக்கப்புறம் ஆறாவது நாள் சஷ்டி திதி வரும். அந்த சஷ்டி அன்னைக்குதான் பெரிய கந்த சஷ்டி வருடத்திற்கு ஒரு முறை வந்து கொண்டாடக்கூடிய கந்த சஷ்டி விரதம் நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? இப்ப இந்த அஞ்சு நாளும் நம்ம ஒரு நேரம் ஆகாரம் சாப்பிட்டுட்டு ரெண்டு நேரம் சிறுதானியங்களோ கோதுமையோ அந்த மாதிரி மற்ற பழங்கள் பால் அதெல்லாம் சாப்பிட்டு நம்ம அஞ்சு நாள் விரதம் எடுக்கலாம். ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு பச்சை தண்ணி கூட பல்லுல படாம முழு விரதமா நம்ம வந்து எடுக்கணும். அந்த எடுக்கிற அன்னைக்கு என்ன பண்ணணும்னா முருகருடைய சஷ்டி கவசத்தை, கவசம் அப்படின்னா என்னன்னா நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுன்னு அர்த்தம். இந்த வருஷம் பூரா வந்து நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே நம்ம தமிழ் கடவுளான முருகர் வந்து நம்மளை வந்து காப்பாரு. அது கவசம் தான் வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம். காப்பு என்னது? துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரர், அமரர்னா தேவர், அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி அப்படிங்கிற காப்பு, சஷ்டி காப்பு சொல்லி, அதே மாதிரி சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்ட குதிரம் செங்கதிர் வேலும் பாதம் இரண்டில் பண்பணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மயில் நடுஜயம் மயில்வாகனார் கையில் வேலாதனை காக்கவென்று வந்து வரவர வேலா யுதனா வருக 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 மயிலோன் வருக அப்படிங்கிற இந்த கவசம், கந்த சஷ்டி கவசத்தை நீங்க பாராயணம் பண்ணணும். பாராயணம்னா வாய் விட்டு சொல்லணும். வாய் விட்டு நீங்க சொல்லி அந்த கோஷத்தை எழுப்ப எழுப்பி பாராயணம் சொல்ல சொல்ல அந்த முருகருடைய அருள் வந்து நீங்க இந்த எடுக்கக்கூடிய இந்த ஆறு நாள் விரதம், அந்த ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு எடுக்கக்கூடிய இந்த விரதம் உங்களுக்கு வருஷம் முழுவதுமே அந்த முருகர் வந்து உங்களை வந்து காப்பாரு. இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்க பாராயணம் பண்ணி அன்றே வந்து போர் நடக்கக்கூடிய காட்சிகள் முருகன் கோவில்ல எல்லாம் நடக்கும். நீங்க தாராளமா போய் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு வந்துட்டு என்ன பண்ணணும்னா பானகம் குடிக்கணும். பானகம்னா பனை வெல்லம், நாட்டு சக்கரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது தண்ணியில போட்டு அதை வந்து ஜூஸ் மாதிரி ப பனை வெல்லம் போட்டு எலுமிச்சம்பளை பிழிஞ்சு அதே மாதிரி ஏலக்காய் தட்டி போட்டு சுக்கு இடிச்சு போட்டு நல்லா வந்துட்டு ஆத்தி அந்த பானகத்தை குடிச்சு அந்த விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணணும். அன்றைய நாள் பூர்த்தி பண்ணிட்டு பானகம் குடிச்சதுக்கு அப்புறம் ஈவினிங்க்கு மேல ஏதோ உங்களால பழமோ சாப்பாடோ உங்களால ஏதோ ஒரு ஒரு ஆகாரம் நீங்க நைட்டு எடுத்துக்கிட்டு அந்த சஷ்டி விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த நாள் திருக்கல்யாணம் வரும். அதாவது முருகருடைய திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்துல வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு திருத்தணியில கல்யாணம் நடக்கிற காட்சிகள் பார்க்க முடிஞ்சா நீங்க பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் பக்கத்துல இருக்கிற கோவில்ல போய் முருகரை வள்ளி தேவயானியோட தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு நீங்களும் வடை பாயசத்தோட வச்சு சாப்பிட்டுட்டு அந்த விரதத்தை வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். இது தம்பதிகர்களா, அதாவது குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நான் வந்து ஏங்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய தம்பதியர்களாக இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த விரதத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளாரையே நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் செவ்வாயுடைய கடவுள் தான், செவ்வாய் கிரகத்துடைய கடவுள் தான் வந்து முருகர். இப்ப நம்ம சொல்லுவோம் இந்த சஷ்டி விரதத்தை சொல்லும் போது நம்ம செவ்வாயை பத்தி சொல்லும் போது சில விஷயங்களை எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது. செவ்வாய்ங்கிறது தாம்பத்திய வாழ்க்கைக்கு உண்டான முக்கியமான ஒரு கிரகம். அதுல வந்து பாத்தீங்கன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து முருக முருகருடைய வந்து கோவிலை எங்க கட்டி வச்சிருக்கிறாங்க? முருகர் கோவில் எல்லாமே வந்து குன்றுலதான் இருக்கும், மலை மேலதான் இருக்கும். மருதமலை முருகன், பழனி முருகன் அப்படின்னு எல்லா முருகரும் வந்து மலை மேலதான் இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமியிலிருந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் தான் மாஸ், அதாவது செவ்வாய். அந்த செவ்வாயுடைய ஆற்றல் வந்து நமக்கு ரேஸ் விழுகும் போது மலைக்கு மேல நம்ம போய் நிற்கும் போது அந்த ரேஸ் வந்து நமக்கு சீக்கிரமா கிடைக்கும். அப்ப அந்த செவ்வாயுடைய எனர்ஜியை வந்து நம்ம வந்து சீக்கிரமா அக்குமுலேஷன் பண்ண முடியும் அப்படிங்கறத நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அறிஞ்சுதான் பிரபஞ்ச சக்தி ஆற்றல் இழுக்கிறதுக்காக, உனக்கு குழந்தை பாக்கியம் வேணுமா, நீ முருகரை வழிபடு, முருகரை போய் மலை மேல போய் வழிபடுங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே இந்த செவ்வாயுடைய ஆற்றல் வந்து அக்குமுலேஷன் பண்றதுக்காகத்தான் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. சோ குழந்தை பாக்கியத்திற்காக இருக்கக்கூடிய தம்பதியர்கள் வந்து இந்த விரதத்தை மேற்கொண்டு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் பெற்று நீங்க சீரும் சிறப்புமாக வாழணும் கேட்டுக்கொண்டு பிரபஞ்சத்தையும் கேட்டு நிறைவு நிறைவு பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.